இறைவன் முன்னிலையில் ஆன்மாக்கள் தொழிற்படும். அவன் இல்லைன்னா நமக்கு தொழில் இல்லை, அவன் இல்லைன்னா நமக்கு இச்சை இல்லை, நமக்கு இல்லைன்னா செயல் இல்லை. எனவே அவனுடைய சன்னதியில் தான் நாம் செயல்படுறோம். ஆனால் நம்ம அவன் சன்னதியில் இருக்கிறோங்கிறத மறந்துடுறோம். சன்னதின்னு நினச்சா அது கோயிலில் இருக்குது, அது அங்கே இருக்குதுன்னு நினச்சிட்டு இருக்கிறோம். இல்லை, நாம் இருக்கும் இடம், நீங்கள் அவனை நோக்குகிற இடம் சன்னதி. இப்போ இங்கே உட்காந்துக்கிட்டு அண்ணாமலையாரே நினச்சிங்கன்னா நீங்கள் நினைக்கிற இடம் சன்னதி. ஆரூரா அப்படின்னு நினச்சா நீங்கள் இருக்கிறது மூலட்டானம். நடராசா நினச்சா நீங்கள் இருக்கிற இடம் தில்லை. இது உணர்வினுடைய நிலை. ஏன்? அவன் எங்கும் இருப்பதுனால நீ நினைக்கிற இடம் சன்னதி. சன்னதின்னா என்ன பொருள் தெரியுங்களா? நீங்கள் போய் பார்க்குற இடம் சன்னதி இல்லை, அவன் உங்களை பார்க்கறது சன்னதி. அவன் உங்களை பார்க்கிறான் நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் சன்னதியில் நிற்கிறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் எங்கே வேணாலும் நிற்கலாம், தெருக்கோடியில் நிற்கலாம், பஸ் ஸ்டாண்டில் நிற்கலாம், எங்கே வேணாலும் நிற்கலாம். சுவாமி என்னை பார்த்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நிற்கிற இடம் சன்னதி. நாமெல்லாம் சாமி சன்னதியில் போய் நின்னாதான் சன்னதின்னு நினச்சிக்கிட்டு அடித்து பிடிச்சி முதலாளாக போய் நிற்கணும். அடுத்தவன் பார்த்தா என்ன, பார்க்காம போனால் நமக்கு என்ன, ஏதோ தள்ளியா முதல்ல நான் பார்க்கணும், காசை கட்டி வந்திருக்கிறேன், நான் பார்த்துட்டு தான் பார்த்தோம். பின்னாடி கொண்டு திட்டிட்டு கிடப்பான், என்னத்தையோ திட்டிட்டு போ, எனக்கு நான் சாமி பார்த்தா போ. அதெல்லாம் சும்மா உபச்சாரம் தானுங்க. அது நீங்கள் இதெல்லாம் உள்ளுக்குள்ளே போச்சுன்னா அடித்து பிடிச்சி முடிச்சுட்டு போய் முன்னாடியில் நிற்க மாட்டீங்க. ஆரா ஐயா நீங்கள் நீங்கள் ஏன் அப்படியே எங்கேயாவது ஒரு மூலையிலேருந்து பெருமானே அப்படின்னு நினச்சா அது சன்னதி. அந்த அமைதி தன்னை போல் வந்துடும். இது தெரியாததுனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், போய் நேரில் போய் முதல் ஆளாக நின்னாதான் சன்னதின்னு நினச்சிட்டு இருக்கோம். அவன் நம்மளை நினைக்கிறான் பார்த்தீங்களா? அவன் நினைக்கிறான் என்கிற நினைப்பு உங்களுக்கு இருக்குமானால் அது சன்னதி. அது எங்கே வேணாலும் இருக்கலாம். இதுதான் நம்ம சித்தாந்தம் படிப்பதில் ஆழமாக மனதில் பதிய வேண்டிய ஒரு செய்திங்க. எனவே நமக்கு இந்த நூறுரூவா டிக்கெட்டு, சிறப்பு தரிசனம், முதல் ஆளாக போய் நிற்கிறது, எல்லாத்துக்கும் வணக்கம். நீங்கள் போ, அவங்க கூப்பிட்றாங்க, இல்லையா நான் இங்கே போயிட்டு இந்த பக்குவம் வாய்க்கணும். இது வாய்ச்சிருச்சுன்னா சிரமமே இல்லை. நம்ம எந்த இடத்துலையும் எந்த இடத்துலையும் போய் என்ன பண்ண வேண்டியது இல்லைங்க, முட்டி மோதிக்கிட்டு கசக்கி பிழிஞ்சிக்கிட்டு கிடக்க வேண்டிய வேலை ஒரு வேலையும் இல்லை. அதனால தான் எங்கேனும் இருந்து உன் அடியேன் உன்னை நினைந்தால் அங்கே வந்து என்னோடும் உடனாகி நின்றருளி இங்கே என் வினை அறுத்திட்டு எமையாலும் கங்கா நாயகனே கழிப்பாலை மேயானே. அவங்க நினச்ச இடத்துக்கு அவர் வந்துட்டார். அதுக்கு பேர் தான் சன்னதி.
அது நமக்கும் வாய்க்கும். ஆனால் அதை நீங்கள் உணரணுமே. ஏன்? அவன் எங்கும் இருக்கிறான், அவன் இல்லாத இடம் இல்லை. எனவே நான் இப்போ நினைக்கிறேன் பெருமானே அப்படின்னு நினச்சா நாம் இருக்கும் இடம் சன்னதி. அது உணர்வில் வரணும். வெறும் சொல்லாலேயோ உபச்சாரத்தாலோ இல்லைங்க. நீங்கள் ஆட்பட ஆட்பட அது உங்கள் அறிவுக்கு எட்டும். ஏன் அவர் எப்போதும் என்னை பார்த்துட்ருக்கிறார் அப்படின்னு நினைப்பு வந்துருச்சுன்னா அது சன்னதி தான். எப்போவாது தான் அவர் நம்மளை பார்க்குறாருங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அது சன்னதி அல்ல. எப்போதும் அவர் என்னை என்னை எப்போதும் நினைப்பவன் அவன். நான் தான் எப்போவாது அவனை நினைக்கிறவன். அது புரியணும். புரிகிற காலத்துக்கு விளங்கும். விளங்குற அன்னைக்கு ஒரு அன்பு ஏற்படும். நமக்கு அவருக்கு ஒரு உறவு இருக்கும், ஒரு அன்பு இருக்கும். அது அனுபவத்தில் விளங்கி கொள்ள வேண்டிய ஒன்று.